இன்றைய நாளின் சிறப்புகள் பூமியை தோண்டுவதற்கு சாதகமான நாள் கடன்களை கட்டுவதற்கு ஏற்ற நாள் மருந்து உண்ணுவதற்கு உகந்த நாள் சிலம்பாட்டம் பயிலுவதற்கு நல்ல நாள் இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு பதினைந்து முதல் ஒன்பது மணி வரை மற்றும் மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை இன்றைய ராசி பலன்கள் ஜனவரி பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து மேஷ ராசிக்கான பலன்கள் வெளியூர் வர்த்தக பணிகளில் கவனம் வேண்டும் பெற்றோர் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும் தனம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும் புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள் உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும் புதிய வீடு மற்றும் மனை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும் பொறுமை வேண்டிய நாள் அதிர்ஷ்ட திசை தெற்கு அதிர்ஷ்ட எண் ஆறு அதிர்ஷ்ட நிறம் அடர்நீல நிறம் அஸ்வினி ஒத்துழைப்புகள் கிடைக்கும் பரணி அறிமுகம் ஏற்படும் கிருத்திகை சிந்தனைகள் மேம்படும் ரிஷப ராசிக்கான பலன்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும் உத்தியோகப் பணிகளில் திடீர் மாற்றங்கள் உண்டாகும் வியாபாரத்தில் வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடும் புதுவிதமான சிந்தனைகள் மனதில் ஏற்படும் உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து செல்லவும் பலம் மற்றும் பலவீனத்தை புரிந்துகொள்வீர்கள் வாகனம் சார்ந்த செயல்களில் ஆர்வம் ஏற்படும் வெற்றி நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை தெற்கு அதிர்ஷ்ட எண் மூன்று அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம் கிருத்திகை கவனம் வேண்டும் ரோகிணி அனுசரித்து செல்லவும் மிருகசீரிஷம் ஆர்வம் மேம்படும் மிதுன ராசிக்கான பலன்கள் மற்றவர்களின் குறைகளை மாறுபட்ட முறையில் சுட்டிக்காட்டுவது நல்லது சக ஊழியர்களிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப வெட்டுக்கொடுத்து செல்லவும் ஆடம்பரமான செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது எதிர்பார்த்த தனவரவுகள் காலதாமதமாகி கிடைக்கும் ஊர்வீக சொத்துக்கள் வழியில் அலைச்சல் ஏற்படும் உலக வாழ்க்கை பற்றிய புதிய கண்ணோட்டம் உண்டாகும் தடைகள் மறையும் நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் ஆறு அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம் மிருகசீரிஷம் விட்டு கொடுத்து செல்லவும் திருவாதிரை வரவுகள் கிடைக்கும் உணர் பூசம் புதுமையான நாள் கடக கடகராசிக்கான பலன்கள் மனதில் எண்ணிய நீண்ட நாள் ஆசைகளில் சில நிறைவேறும் பெற்றோர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும் வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும் கடன் தொடர்பான பிரச்சினைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும் சுபகாரிய எண்ணங்கள் பலிதமாகும் வியாபாரத்தைப் பெருக்குவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும் நிர்வாகத் திறமைகள் வெளிப்படும் பாராட்டு நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை வடக்கு அதிர்ஷ்ட எண் நான்கு அதிர்ஷ்ட நிறம் பிரவுண் நிறம் உணர்பூசம் ஆசைகள் நிறைவேறும் ஊசம் அனுபவம் கிடைக்கும் ஆயிலியம் திறமைகள் வெளிப்படும் சிம்ம ராசிக்கான பலன்கள் உறவினர்கள் வழியில் ஆதரவு கிடைக்கும் வியாபார பணிகளில் ஒத்துழைப்புகள் மேம்படும் வீடு மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் மனதில் மேம்படும் சிந்தனைகளிலிருந்து வந்த குழப்பம் விலகும் தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் அதிகரிக்கும் வாழ்க்கை துணைவருடன் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும் செயல்பாடுகளில் அனுபவம் வெளிப்படும் நிதானம் வேண்டிய நாள் அதிர்ஷ்ட திசை தெற்கு அதிர்ஷ்ட எண் ஏழு அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம் மகம் ஆதரவு கிடைக்கும் ஊரம் குழப்பம் விலகும் உத்திரம் அனுபவம் வெளிப்படும் கன்னீராசிக்கான பலன்கள் உறவினர்கள் பற்றிய புரிதல்கள் உண்டாகும் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும் வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள் தவறிய சில பொருட்கள் பற்றிய விவரங்கள் அறிவீர்கள் வாழ்க்கை துணைவர் வழியில் ஒத்துழைப்புகள் உண்டாகும் தந்தையுடன் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும் செலவு நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை வடக்கு அதிர்ஷ்ட எண் ஒன்பது அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம் உத்திரம் புரிதல்கள் உண்டாகும் அஸ்தம் சிந்தனைகள் மேம்படும் சித்திரை வாதங்கள் மறையும் துலாம் ராசிக்கான பலன்கள் உடன் பிறந்தவர்கள் வழியில் அனுசரித்து செல்லவும் கல்வி சார்ந்த பணிகளில் எழுபறியான சூழல் ஏற்படும் மறதி தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும் உங்கள் மீது சிறு சிறு வதந்திகள் அவ்வப்போது ஏற்பட்டு மறையும் வியாபாரப் பணிகளில் விடாப்பிடியான செயல்களை குறைத்து கொள்ளவும் சிறு தூர பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும் கனிவு வேண்டிய நாள் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு அதிர்ஷ்ட எண் ஆறு அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம் சித்திரை அனுசரித்து செல்லவும் சுவாதி பிரச்சனைகள் நீங்கும் விசாகம் அலைச்சல்கள் உண்டாகும் விருச்சிக ராசிக்கான பலன்கள் கடினமான செயல்களையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள் சகோதரர்கள் வகையில் உதவிகள் கிடைக்கும் வியாபாரத்தில் கூட்டாளிகளின் ஒத்துழைப்புகள் ஏற்படும் ஓட்டிகளில் பங்கு பெற்று பாராட்டுக்களை பெறுவீர்கள் நண்பர்களின் உதவி மூலம் எழுபறியான சில காரியங்களை செய்து முடிப்பீர்கள் அன்பு நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை வடக்கு அதிர்ஷ்ட எண் ஒன்பது அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம் விசாகம் உதவிகள் கிடைக்கும் அனுஷம் ஒத்துழைப்பான நாள் கேட்டை எழுபறிகள் மறையும் தனுசு ராசிக்கான பலன்கள் காப்பீடு தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும் முக்கியமான முடிவுகளில் விவேகத்துடன் செயல்படவும் சுபகாரிய எண்ணங்கள் கைகூடும் சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் உத்தியோகப் பணிகளில் அனுசரித்து நடந்து கொள்ளவும் பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது ஆதாயம் நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு அதிர்ஷ்ட எண் ஏழு அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிகப்பு நிறம் மூலம் சிந்தித்து முடிவெடுக்கவும் ஊராடம் ஆதரவான நாள் உத்திராடம் வாதங்களை தவிர்க்கவும் மகர ராசிக்கான பலன்கள் உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும் உறவினர்கள் வழியில் அனுசரித்து செல்லவும் நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும் ஊர்வீக சொத்துக்களால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் தொழில் சார்ந்த செயல்களில் விவேகம் வேண்டும் உத்தியோக பணிகளில் பொறுமையுடன் செயல்படவும் மனதில் புதுவிதமான சிந்தனைகளும் தன்னம்பிக்கையும் ஏற்படும் நன்மை நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை தெற்கு அதிர்ஷ்ட எண் மூன்று அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம் உத்திராடம் அனுசரித்துச் செல்லவும் திருவோணம் வாய்ப்புகள் கிடைக்கும் அவிட்டம் தன்னம்பிக்கை மேம்படும் கும்பராசிக்கான பலன்கள் வியாபாரப் பணிகளில் லாபகரமான சூழ்நிலை காணப்படும் தாயாருடன் அனுசரித்து செல்லவும் புதிய வேலை நிமித்தமான முயற்சிகள் ஈடேறும் வங்கிப் பணிகளில் இருந்து வந்த எழுபறிகள் குறையும் கால்நடை பணிகளில் ஆதாயம் மேம்படும் எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றங்கள் உண்டாகும் அரசு தொடர்பான புரிதல்கள் மேம்படும் புகழ் நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை வடக்கு அதிர்ஷ்ட எண் நான்கு அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம் அவிட்டம் லாபகரமான நாள் சதயம் எழுபறிகள் குறையும் ஊரட்டாதி புரிதல்கள் மேம்படும் மீன ராசிக்கான பலன்கள் உறவினர்கள் பற்றிய புரிதல்கள் உண்டாகும் பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும் கலைத்துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும் பொலிவில் மாற்றம் ஏற்படும் மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும் வரவுகளை மேம்படுத்துவது குறித்த எண்ணங்கள் கைகூடும் வாகனப் பழுதுகளை சீர் செய்வீர்கள் உத்தியோகப் பணிகளில் முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும் அமைதி வேண்டிய நாள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு அதிர்ஷ்ட எண் ஒன்பது அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம் ஊரட்டாதி புரிதல் ஏற்படும் உத்திரட்டாதி மாற்றம் உண்டாகும் ரேவதி முன்னேற்றமான நாள் இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எங்கள் வாழ்த்துகள் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள் பாரத கதை கதிர் வணக்கம்